Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான் உனக்கான ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. நீ எந்த பொக்கிஷத்தை இழந்து தவித்து கொண்டிருந்தாயோ அந்த பொக்கிஷமே உன்னை தேடி வரப்போகிறது. சந்தோஷத்தில் நீ திக்கு முக்காடப் போகிறாய். ஏன் அப்பா என்னிடம் வந்து சேர்த்து விடுவார் என்று நீ எனக்கு ஆனந்த கண்ணீரில் நன்றியும் கூறப்போகிறாய். பொறுத்திருந்து பார், பொறுத்திருந்து பார், நான் உனக்கானதை நடத்தியே தீருவேன். என் அன்பு குழந்தையே, நீ ஒவ்வொரு நாளும் நீ எதற்காக என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தாயோ அந்த பிரார்த்தனை நிறைவேற்றும் தருணம் வந்துவிட்டது. உனக்கானதை கை கூட வைத்து உன் கூடவே இருந்து உன் வெற்றிகளில் நானும் பங்கேற்று கொள்ளப் போகிறேன். இதுதான் நடக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே உன் விதிப்படி தீர்மானித்து விட்டேன். நீயோ நடக்குமா நடக்காதா என்று தானே நீ கேட்டுக்கொண்டிருந்தாய். அது எப்படி என் குழந்தை கேட்டு கொடுக்காமல் நான் இருப்பேன்? நீ இதற்காக அனுபவித்த துன்பங்களை நான் மறப்பேனா? எப்பேற்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் நீ அனுபவித்து கொண்டு வந்திருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் நீ தவமாய் தவமிருந்து நீ கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ உனக்கான விஷயத்தை தான் நான் இப்பொழுது தரப்போகிறேன். இப்பொழுதும் தவிர்த்து விட்டு செல்லாதே. நீ நினைத்ததை எதுவென்று நான் அறியாமல் இருப்பேனா? கஷ்டம் கஷ்டம் என்று நீ வாழ்க்கையில் துளைத்ததெல்லாம் போதும். இனி நீ சந்தோஷத்தை பெறப்போகிறாய். எதையெல்லாம் இழந்து கொண்டிருந்தாயோ அந்த சந்தோஷத்தை நான் உனக்காக தர வந்திருக்கின்றேன். இனி உனக்காக யாரும் இல்லையே என்று பயப்படாதே. என் குழந்தையே, உன்னுடைய வளர்ச்சியை இனி யாராலும் கணிக்க முடியாது. நான் உன் சந்தோஷத்தை உனக்காகவே தர வந்திருக்கின்றேன். இப்பொழுதாவது என்னை முழு மனதோடு நம்புவாயா? உனக்கோ நான் நினைத்தது இன்னும் நடக்கவில்லையே என்று தான் வருத்தம். எனக்கோ என் குழந்தைகள் கேட்டதை உடனடியாக கொடுக்க முடியவில்லையே என்று தான் தினந்தோறும் வருத்தப்பட்டு நான் இருக்கின்றேன். நான் எதையும் காரணம் இல்லாமல் செய்ய மாட்டேன். அந்த காரணத்தையும் நீ விரைவில் அறியப் போகிறாய். ஆகையால் எதை நினைத்தும் கலங்காதே. நல்லது எதுவோ அதுவே நடந்து தீரும். omsairam. நன்றி.